இந்த கடைசி ஃபைனல் ஓடி மேட்ச்ல அவங்க பண்ண ஒரே ஒரு முக்கியமான தவறு அந்த தவறு அந்த வாய்ப்பை நம்ம இந்திய அணி முக்கியமா கேப்டன் கிடையாது ரோஹித் சர்மா அதே போல விராட் கோலி இவங்க இரண்டு பேருமே நம்ம இந்திய அணியில தற்போது இன்னைக்கு மேட்ச் நடக்கிறப்ப அவங்க செஞ்ச செய்கை தற்போது மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகிக்கிட்டு வருது இதன் காரணமா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிடையாது இரண்டு வருஷம் கிடையாது முப்பது வருஷமா நம்ம இந்திய அணி சாதனை இது மிகப்பெரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம் அப்படி முப்பது வருஷமா நம்ம இந்திய அணி அந்த சாதனையை இன்னைக்கு தகர்த்து எரிஞ்சு ஒரு புதிய வரலாறு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இன்னைக்கு நடந்திருக்க இந்த கடைசி ஓடியை அதாவது ஃபைனல் ஓடியை மேட்ச்ல நம்ம இந்திய அணி செஞ்சிருக்காங்க செஞ்சு காட்டியிருக்காங்க ஸோ அப்படி சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க என்னதான் முட்டாள்தனமான விஷயத்தை நம்ம இந்திய அணிக்கு எதிராக செஞ்சாங்க முக்கியமா அதை நம்ம ரோஹித் சர்மா கோலி இரண்டு பேருமே இன்னைக்கு மேட்ச்ல அவங்க செஞ்ச அந்த முக்கியமான செய்கை நம்ம இந்திய அணி என்ன முப்பது வருஷ ரெக்கார்டை இப்ப தக்க வச்சிருக்காங்க எல்லாத்த பத்தியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் இதில் ஃபர்ஸ்ட் நம்ம இந்திய அணி இன்னைக்கு டாஸ் போடுறப்ப டாஸ் ஜெயிக்க போறாங்களா இல்லை தோக்க போறாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப பெரிய அளவுல இருந்துச்சு ஏன்னா கிட்டத்தட்ட வேர்ல்டு கப்ல டாஸ் ஜெயிச்சு நம்ம இந்தியா இது வரைக்கும் அதுக்கு அப்புறமா ஓடியை மேட்ச்ல எப்பயுமே டாஸ் ஜெயிக்கல இருபது ஆட்டங்கள் சர்வதேச ஓடியை வரிசையாக தோத்துருக்காங்க நிறைய கேப்டன் மாறினாலும் நம்ம இந்தியா டாஸ் தோக்குறது மட்டும் அதுக்கு ஒரு முடிவு இல்லாமலே இருந்துச்சு ஆனா இப்பதான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கடந்து நம்ம இந்தியா இருபது சர்வதேச ஓடி ஆட்டத்துல டாஸ் தோத்து இன்னைக்குதான் ஒரு வழியா டாஸ் ஜெயிச்சாங்க கே எல் ராகுல் டாஸ் ஜெயிச்சதுமே உடனே சொல்லிட்டாரு நாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணல சவுத் ஆப்பிரிக்கா அவங்க பேட்டிங் பண்ணட்டும் அப்படின்னு கே எல் ராகுல் சொல்ல அந்த இடத்துல இந்த மேட்ச்ல நம்ம இந்தியனின் வெற்றி ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்ட ஒன்னாக மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம் அதே போல கேப்டனா டெம்பா பவுமா நம்ம இந்தியா தோத்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார் போல இருக்கு ஜெயிச்சதுமே அவருக்கு என்ன பண்றது அப்படின்னு புரியல ஓப்பனர் ஆக ரெக்கெல் அதே போல குயின்டன் டிகாக் இவங்க இரண்டு பேரையுமே ஓப்பனராக இறக்கி விட்டு இருக்காரு டெம்பா பவுமா இந்த இடத்துல தான் டெம்பா பவுமா அவர் செஞ்சதுலேயே ரொம்ப மோசமான ஒரு மிகப்பெரிய தவறு அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா ரிகல் இதுக்கு முன்னாடி ஆட்டங்கள்ல மிடில் ஆர்டர்ல இறங்கி சிறப்பா விளையாண்டாரு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ரன்ன நிறைய குவிச்சு கொடுத்தாரு ஆனா இன்னைக்கு ஓபனரா வந்த ரிகல் டக் அவுட் ஆகி வெளியேறினாரு நான்காவது பந்தலயே அவரு ஃபஸ்ட் ஓவர்லயே டக் அவுட் ஆனது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ரொம்ப பெரிய அடி பின்னடைவாக தான் இருந்துச்சு அப்போயாவது டெம்பா பவுமா அவர் புத்திசாலித்தனமா இதுக்கு முன்னாடி ஆட்டத்தில் ஓப்பனராக வந்து செஞ்சுரி அடித்த இடம் மார்க்ரம் அவரை இறக்கிருக்கணும் அதையும் செய்யலை பௌமா திரும்பவும் மூணாவதாக மார்க்ரம் இறக்குவார் அப்படின்னு பார்த்தா இறக்காமல் பௌமா அவரே மூன்றாவது பேட்ஸ்மேனாக வந்தார் அதே போல் மறுமுனையில் டீகாக் டிகாக் சிறப்பாக விளையாண்டாரு சம்மியா விளையாண்டாரு இன்னைக்கு அவருக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு பவுமா ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டாங்க ஓரளவுக்கு கிடு கிடுன்னு சவுத் ஆப்ரிக்கா அணியின் ஸ்கோரை முந்நூறு அடிக்க போகிறாங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டு ஸ்கோரை உயர்த்தினாங்க ஆனாலுமே நாற்பத்தி எட்டு ரனில் பவுமா அவுட் ஆகி வெளியேற அதுக்கு அப்புறமா கூட மார்க்கம் வரல ப்ரீட் அவர் தான் வந்தார் அவர் ஒரு இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து அவுட் ஆக அதுக்கு அடுத்ததாக தான் இடம் மார்க்கம் வராரு வந்த கொயோட மூணு பந்துக்கு ஒரு ரன் அடிச்சு வந்த சுவடை தெரியாத அளவுக்கு மார்கரம் வெளியேறிட்டாரு ஸோ ஆக மொத்தம் பௌமா அவரு அதாவது ரெக்கல் அவர் இறங்க வேண்டிய இடத்துல மார்கரம் மார்க்ரம் இறங்க வேண்டிய இடத்துல ரெக்கலை இறக்கி விட்டதால இந்த ரெண்டு பேட்ஸ்மேன்களுமே சேர்ந்த ஆப்ல ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ரன் தான் எடுத்திருக்காங்க அணியின் பேட்டிங் லைன் ரொம்ப ரொம்பவே மோசமாக ஆயிடுச்சு அதுக்கப்புறமா யாருமே பெருசா ரன் குவிக்கவே இல்லை ஓபனரா வந்த டிகாக் அவர் மட்டும் செஞ்சுரி அடிச்சாரு அதுக்கப்புறமா வந்த பிரீவிஸ் இருபத்தி ஒன்பது மார்க்கோ ஜான்சன் அவர் கூட பதினேழு ரன் மட்டுமே எடுத்தாரு சவுத் ஆப்பிரிக்கா அணி டெப்த் ஓவர்கள்ல பேட்ஸ்மென்கள் இல்லாம ரொம்ப ரொம்பவே போராடினாங்க இதன் காரணமா ஐம்பது ஓவர் முழுசாக விளையாட முடியாமல் இரநூத்தி எழுபது ரனுக்கே பத்து விக்கெட்டையும் இழந்து மோசமாக ஆல் அவுட் ஆனாங்க சவுத் ஆப்ரிக்கா முக்கியமாக நம்ம இந்திய அணி பக்கம் குல்தீப் அதே பிரசித் கிருஷ்ணா ரெண்டு பேருமே நான்கு நான்கு விக்கெட்டுகள் வீழ்த்திருந்தாங்க இந்த நேரத்தில் இந்த இரநூத்தி எழுபத்தி ஒரு ரன் அப்படிங்கிற இந்த சுலபமான டார்கெட்டை நம்ம இந்தியா சேசிங் பண்ண வராங்க குறிப்பாக ஓப்பனராக எஸ் எஸ்ரி ஜெயஸ்வால் அதே போல ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே வந்தாங்க ஏற்கனவே டியூ ஃபேக்டர் இருக்குது அப்படிங்கிறதால மைதானத்தில் சமய பனிப்பொழிவு இருந்துச்சு சவுத் ஆப்ரிக்கா அணி அவர்களால் நம்ம இந்திய போலர்களுக்கு பந்து போடவே முடியல ஜெய்ஷ்வால் ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் நிதானமாக அற்புதமாக விளையாண்டாங்க அதுக்கப்புறமா கிடு கிடு கிடுன்னு இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்திக்கிட்டே போனாங்க கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு விக்கெட்டுக்கு நம்ம ரோஹித் சர்மா அவுட் ஆகுறதுக்கே இருபத்தி அஞ்சாவது ஓவர் ஆயிடுச்சு ரோஹித் சர்மா எழுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தார் எழுபத்தஞ்சு ரன் எடுத்ததுக்கு அப்புறமாக தான் ரோஹித் சர்மா அவரே அவுட் ஆனாரு அதுக்கப்புறமா வந்தது யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம விராட் கோலி அதே போல தொடர்ந்து மோசமா விளையாண்டுகிட்டு இருந்த எஸ் எஸ் சி ஜெய்ஸ்வால் இந்த தான் ஏதோ கொஞ்சம் தட்டு தடுமாறினாரு கொஞ்சம் சில பந்துகளை வீணாக்கி ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸ் தான் ஜெய்ஷ்வால் விளையாண்டாரு ஆனாலுமே இந்திய அணியில் அவருடைய இடத்த தக்க வச்சுக்கிற மாதிரி ஒரு மாதிரி பொறுமையாக பிளாண்டு செஞ்சுரி அடிச்சிட்டாரு ஜெய்ச்பால் இதனால் அவருடைய இடத்த தக்க வச்சுக்குவார் அப்படின்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆனால் மறுமுனையில் வந்தது பிளாண்டது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம கிங் விராட் கோலி விராட் கோலி ஏற்கனவே பேக் டு பேக் செஞ்சுரி அடித்த பிளேயர் இந்த ஆட்டத்தில் அவருக்கு செஞ்சுரி அடிக்கிறதுக்கான அதாவது ஹேட்ரிக் செஞ்சுரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு ஆனால் போதிய அண்ணன் சவுத் ஆஃப்ரிக்கா அவங்க தான் ஏற்படுத்தி கொடுக்கல கிங் விராட் கோலி அவரும் அற்புதமா ரொம்ப ஃபாஸ்ட்டாக விளையாண்டு அவருடைய அரை சத்தியுமே இந்த மேட்ச்ல கம்ப்ளீட் பண்ணாரு இதன் காரணமா ஏற குறைய பத்து ஓவர் இருக்கிறப்பவே இந்த மேட்சை இந்தியா முடிச்சுட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க செஞ்ச தவறு கேப்டன் பவுமா அவர் செஞ்ச தவறு இடம் மறக்கமா ஓபனரா இறக்கியிருக்கணும் அதே போல் ரிக்கல் அவரை மிடில் ஆர்டர்ல இறக்கிருக்கணும் ரெண்டு பேரையுமே பிளேஸ்மெண்ட் மாத்தி போட்டதால அவங்க ரெண்டு பேருமே எந்த ஒரு ரெண்டுமே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எடுத்து கொடுக்கல குறிப்பாக சொல்லணும்னா இந்திய அணி ஃபீல்டிங் பண்ணுறப்ப கேப்டனாக இருந்தது கே எல் ராகுலா இல்லை விராட் கோலி இல்லை ரோஹித் சர்மா அவங்களா அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிற மாதிரி தான் மேட்ச் போச்சு ஏன்னா நிறைய இடத்துல டிஆர்எஸ் எடுக்கிறப்ப அதே போல் ஃபீல்டிங் செட் பண்ணுறப்ப ரோஹித் சர்மா விராட் கோலி ரெண்டு பேருமே கே எல் ராகுல் அவருக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டோம் அதே போல மற்ற எல்லா பிளேயர்களையுமே வழி நடத்திக்கிட்டு இந்தியன் டீம் அவங்க ரெண்டு பேருமே பௌமா அவர் செஞ்ச தவிர கரெக்டாக கேட்ச் பண்ணிக்கிட்டு சவுத் ஆப்ரிக்கா அணி இரநூத்தி எழுபதில் அவுட் ஆகிறதுக்கு முக்கியமான ரோல் இந்தியா ஃபீல்டிங் பண்றப்ப ரோஹித் சர்மா கோலி ரெண்டு பேருமே முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காங்க இந்தியன் டீமுக்காக ஸோ நம்ம இந்தியன் டீம் அபார வெற்றி மிகப்பெரிய அபார வெற்றி தற்போது சவுத் ஆப்ரிக்கா அணியை வீழ்த்தினதன் மூலிமா கிட்டத்தட்ட முப்பது வருஷமா நம்ம இந்திய மண்ணில் தக்க வச்சுக்கிட்டு இருந்த அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அதை விடாம நம்ம இந்தியா முப்பது வருஷம் நம்ம இந்திய மண்ணுல காத்து வச்சுக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான ரெக்கார்ட் சாதனையை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படி அந்த மிகப்பெரிய முக்கியமான சாதனை என்ன தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுகள்ல பாகிஸ்தான் நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க அப்ப அந்த ஒரே தொடர்ல பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நம்ம இந்தியா டெஸ்ட் தொடர் அதுக்கப்புறமா ஓடிஐ தொடர் இப்படி இரண்டு தொடர்கள் பேக் டு பேக் நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக தோல்வி அடைஞ்சிருக்காங்க அதுக்கப்புறமா இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது வருஷங்கள் ஆயிடுச்சு இந்த முப்பது வருஷத்துல நம்ம இந்தியா எந்த ஒரு நாட்டுக்கு எதிராகும் எந்த ஒரு டீம் சீரீஸ் எந்த ஒரு இடத்துலயுமே ஒரே நேரத்துல டெஸ்ட் அதுக்கப்புறமா ஓடி தொடர்கள் பேக் டு பேக் நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சதே கிடையாது அப்படிப்பட்ட இந்த மிக முக்கியமான சாதனையை கடந்த முப்பது வருஷமா நம்ம இந்திய மண்ணில் தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்தியா ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா அனைக்குதான் மோசமான டெஸ்ட் தோல்வி அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஓடியை இந்தியா ஜெயிச்சிருந்தாலும் செகண்ட் ஓடியை திரும்பவும் தோல்வி இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இன்னைக்கு நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சிருந்தாங்கன்னா இந்த இரண்டு தொடரையுமே நம்ம இந்தியா இழந்திருப்பாங்க முப்பது வருஷம் கழிச்சு நம்ம இந்திய மண்ணில் இந்த மோசமான சாதனையை இந்தியா தக்க வைக்க முடியாம இந்தியா மோசமாக முப்பது வருஷம் கழிச்சு இந்த மோசமான சாதனை அந்த சாதனை பிரேக் செய்யப்பட்டிருக்கும் ஆனால் அதை பிரேக் செய்யப்பட விடலை நம்ம இந்தியா எப்படியோ இன்னைக்கு ஓடிய மேட்ச் ஜெயிச்சு இந்த டெஸ்ட் தொடர் எழுந்திருந்தாலும் எப்படியோ நம்ம இந்தியா ஓடியை தொடரையாவது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக தற்போது கைப்பற்றிருக்காங்க நிச்சயமா இந்திய அணியின் இந்த வெற்றி தற்போது இந்த முக்கியமான நேரத்தில் முப்பது வருஷமா இந்த ரெக்கார்டை இந்தியா தக்க வச்சுட்டு இருக்காங்க காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு வெற்றியாக தான் இந்திய அணியின் வெற்றி இப்ப மாறியிருக்கு